வணக்கம். JR HOMEல இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம வந்து t-shirt வச்சு நம்ம door mat செய்கிறதுக்கு அந்த t-shirt cut பண்ணும்போது நம்ம பீஸ் பீஸாக சிலர் கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கட் பண்ணாமல் ஒரே ரோப்பாக கட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு சின்ன பனியன் எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி தான் நீங்கள் t-shirt cut பண்ணணும். மேலே உள்ள ஷோல்டர் பகுதியை கட் பண்ணிடுங்க தனியாக நேர, அடிப்பகுதியும் அதே மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த நடுவில் உள்ள பீஸ் மட்டும் இருக்கும். அதில் வந்து மேலே ஒரு இன்ச்சு விட்டுட்டு மீதி அவ்வளோத்தையும் நான் போடுற லெவலுக்கு கரெக்டாக கோடு போட்டுருங்க. ஒரு இன்ச்சு அகலத்துக்கு. மேலே உள்ளதுக்கு நம்ம வந்து கம்ப்ளீட்டாக கோடு போடக்கூடாது. பாருங்கள், இப்போ நான் வெட்டுறதை அதே மாதிரி அதோட நிப்பாட்டிக்கணும். கட் பண்ணுறதை கம்ப்ளீட்டாக வெட்டக்கூடாது. கம்ப்ளீட்டாக வெட்டினோன்னா நமக்கு துண்டு துண்டாக வந்துடும். அதோட நிப்பாட்டிக்கணும். நிப்பாட்டிட்டு ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து மேலே உள்ள பகுதியை விரித்து விட்டுட்டு இந்த மாதிரி விரித்து விட்டுறணும். விரித்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு மொதல் மட்டும் நல்லா கொஞ்சம் கிராஸாக வரும். அந்த மாதிரி பாருங்கள், நான் கோடு போடுறதை பாருங்கள், அந்த மாதிரி கிராஸாக வரும். அதான் ஃபஸ்ட்டு பீஸு, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்காக வரும். அதுக்கு அடுத்தது அந்த கட் பண்ண பீஸை அப்படியே கிராஸ் கிராஸாகவே கோடு போட்டுக்கணும். ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததை அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணுற மாதிரியே கோடு போட்டுறணும். அப்படி கோடு போட்டுட்டு இப்போ வெட்டுறது பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு. அதை வெட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த நான் கிராஸாக கோடு போட்ட இடத்துலையே நம்ம வெட்டிடணும். இதை அப்படியே நம்ம கம்ப்ளீட்டாக வெட்டிட்டோன்னா நமக்கு ஒரே பீஸாக கிடச்சிரும். ஒரே ரோப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். நம்ம t-shirt வச்சு நம்ம இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு மேட்டு செய்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இது நான் வந்து சாதாரண குட்டி பனியனில் கட் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். நீங்கள் t-shirtல இந்த மாதிரி மேலே உள்ள நெக்கெல்லாம் எடுத்துகிட்டு கீழே உள்ள மடிப்பையும் எடுத்துகிட்டு இதே மாதிரி அழகாக வந்து ஒரு இன்ச்சு அகலத்துக்கு ஒரே ரோப்பாக நம்ம கட் பண்ணிடலாம் ஈஸியாக. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.